Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, வீட்டின் இந்த திசையில் மாதுளை மரத்தை வச்சா வீட்டில் பண பற்றாக்குறையே வராதாம் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நமது வாழ்க்கையில் வாஸ்து சாஸ்திரம் முக்கிய பங்கை வகிக்கிறது. எப்படி மனிதன் உயிர் வாழ உணவு, உடை, இருப்பிடம் ஆகிய மூன்றும் மிகவும் இன்றியமையாததோ அதே போல இருப்பிடமானது வாஸ்துப்படி இருக்க வேண்டும். மேலும் அந்த இருப்பிடத்தில் வைக்கப்படும் பொருட்கள் வாஸ்து விதிகளின்படி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவ்வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கும். முக்கியமாக நீங்கள் உங்கள் வீட்டில் செடிகளை வளர்க்க விரும்புபவராயின் வாஸ்து சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள விதிகளின்படி அவற்றை சரியான திசையில் இடத்தில் வையுங்கள். அப்படி வைப்பதன் மூலம் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்கள் நீங்குவதோடு வாழ்க்கையும் பிரச்சனைகளின்றி சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் இருக்கும். அதுவும் குறிப்பிட்ட செடிகள் மற்றும் மரங்களை வீட்டில் வைத்து வளர்த்து வந்தால் அந்த வீட்டில் பண பிரச்சனையே இருக்காது. அந்த வீட்டில் உள்ளோர் நல்ல வளர்ச்சியை காண்பதாகவும் கூறப்படுகிறது. அதில் துளசி, மணி பிளான்ட், பாம்பு செடி போன்றவை குறிப்பிடத்தக்கவை. ஆனால் உங்களுக்கு மாதுளை செடியை வீட்டில் வைக்க விருப்பம் இருந்தால் அதை தாராளமாக வைக்கலாம். ஏனெனில் வாஸ்து சாஸ்திரத்தின்படி மாதுளை செடியை வீட்டில் வைப்பது விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியின் ஆசியை பெற வைத்து வீட்டில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பராமரிப்பதோடு வீட்டில் பண பற்றாக்குறையே ஏற்படாது. ஆனால் அதற்கு மாதுளை செடி தொடர்பான வாஸ்து விதிகளை பின்பற்ற வேண்டும். வாஸ்துப்படி மாதுளை மரமானது அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த மரத்தில் வளரும் மாதுளை சிவப்பு நிறம் என்பதால் அது வாழ்க்கையில் பிரகாசத்தை கொண்டு வருவதோடு நல்ல செழிப்பையும் கொண்டு வரும். எந்த இடத்தில் மாதுளை மரத்தை நட வேண்டுமென்றால் வாஸ்துப்படி மாதுளை மரத்தை வீட்டிற்கு முன் அல்லது நுழைவாயிலில் வலது பக்கல் வலது பக்கத்தில் நடுவதுதான் நல்லது. வீட்டின் இந்த இடத்தில் மாதுளை மரத்தை வைத்தால் லக்ஷ்மி தேவி மகிழ்ச்சி அடைவார். மேலும் இந்த இடத்தில் நடும்போது அது வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரும். முக்கியமாக வீட்டில் மாதுளை செடியை வளர்த்தால் வீட்டில் எப்போதும் பண பற்றாக்குறையே வராது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி மாதுளை செடியை வீட்டில் வைக்க சிறந்த திசை தென்கிழக்கு திசைதான். இந்த திசையில் மாதுளை செடியை வைத்து வளர்த்து வந்தால் அந்த வீட்டின் நிதிநிலை வலுவடையும் மற்றும் பண பிரச்சனை எப்போதுமே வராது. வாஸ்துப்படி மாதுளை மரத்தை எப்போதுமே தெற்கு திசையில் நடக்கூடாது. அப்படி இந்த திசையில் வைத்தால் அதன் விளைவாக வீட்டில் எதிர்மறை ஆற்றல் ஓட்டம் அதிகரிக்கும். எதிர்மறை ஆற்றல் ஒரு வீட்டில் அதிகம் நிரம்பி இருந்தால் அது அந்த வீட்டில் உள்ளோரிடையே பிரச்சனைகளை அதிகரித்து எப்போதும் வீடு அமைதி இழந்து இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.